வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலிலிருந்து திரு தவசங்கர பாண்டியன் மல்லர். குமரி மாவட்டத்தில் உள்ள வடசேரி முதல் ஒலிகினசேரியின் பாலம் வரையிலும் சாலையை ஆக்கிரமித்து போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறான வகையில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை இடித்து சாலையை விரிவுபடுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையும் ஒருங்கிணைந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குமரி கிழக்கு மாவட்டத்தில் உள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
சாத்தூர் தேவேந்திரர் கல்வித் தொண்டு அறக்கட்டளை சார்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று முதல் மூன்று இடங்களில் தேர்ச்சி பெற்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு சாத்தூர் மிளகாய் வத்தல் திருமண மண்டபத்தில் வைத்து வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் பாராட்டும் பரிசுகளும் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மூவேந்தர் புலிப்படையின் கொடி அறிமுக விழா மற்றும் தளபதி சுந்தரலிங்க குடும்பனாரின் வரலாற்று ஆவணப்படம் வெளியீட்டு விழா விழாவானது மூவேந்தர் புலிப்படையின் சார்பாக இருபது ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு அன்று
முகத்திரையை கிழித்து இந்த சமூகத்திற்கான சரியான இயக்கமாக மூவேந்தர் புலிப்படை இருக்கும் இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மூவேந்தர் புலிப்படையின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான வழக்கறிஞர் அண்ணன் ஜே பாஸ்கர் அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்றுகிறார்.
மள்ளர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி பத்து சதவீத தனி இட இடஒதுக்கீடோடு எம்பிசி பட்டியலில் சேர்க்க கோரிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழர் தாயக கட்சி தலைவர் கு செந்தில் மல்லர் அவர்களால் பழனி தேவேந்திரகுல அறமடத்தில்.
மருதநில மக்களான மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர்கள் மீது எஸ்சி என்கிற பட்டியலில் அடைத்து வைத்துக் கொண்டு எமது பண்பாட்டு அடையாளங்களை அளிக்கிற முகமாக கடந்த கால அரசுகள் இன்று வரை அரிசனன் என்றும் ஆதிதிராவிடர் என்றும் தாழ்த்தப்பட்டவர் என்றும் தலித் என்றும் எங்களை இழிவுபடுத்திய அந்த அவமானங்களை தாங்க முடியாமலும் உள்ஒதுக்கீடு என்கிற சுழற்சி முறையில் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதாலும் நாங்கள் இந்த எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேறி மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிசி பட்டியலில் சேர வேண்டும், பத்து விழுக்காடு தனி இடப்பங்கீட்டோடு என்கிற கோரிக்கையை முன்வைத்து கடந்த பதினான்கு ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகிறோம். ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மூலமாக நாடு தழுவிய மாநாடு நடத்தி அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பின்பும் அரசு செவிமடுக்க மறுப்பதால் நாங்கள் கடந்த பதினைந்தாம் நாள் தொடங்கி இன்று வரை ஆறாவது நாளாக தொடர்ச்சியான உண்ணா.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக தபசங்கரபாண்டியன் சிக்கலிலிருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவுக்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து.
மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மன்னர்.
நன்றி, வணக்கம்.